ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் பார்க்கலாம். வாழைத்தண்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினா வெங்காயம் நல்லா வதங்கணும். அதை மஞ்சத்தூள் போட்டு வாழைத்தண்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் வாழைத்தண்டு எப்படி நார் எடுக்கணுன்ட்டு. வாழைத்தண்டு நல்லா நார் எடுக்கணுங்க. நார் எடுத்து சமைச்சா தான் சூப்பராக இருக்கும். நான் அந்த நார் எடுக்கிற வீடியோ எடுக்கவே இல்லை, மறந்துட்டேன். இன்னொரு நாள் எடுக்கும்போது கண்டிப்பாக எடுக்கிறேன் முழு வீடியோ. பாருங்கள், நல்லா சுருள வதங்கணும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது தண்ணியில் போட்டு வச்சுருந்த வாழைத்தண்டை போட்டுக்கலாம். சில பேர்லாம் ஒரு தப்பு பண்ணுவாங்க. எப்படின்னா அந்த வாழைத்தண்டை தண்ணி ஊற்றி வேக வச்சு அந்த தண்ணியை ஈர்த்துட்டு அப்புறம் பொரியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. அது வெறும் சக்கை சாப்பிட்ற மாதிரி. இந்த மாதிரி பண்ணோன்னா தான் நமக்கு நல்லா சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நல்லா வதக்கி வாழைத்தண்டையும் போட்டு வதக்கி தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சுண்டி வரணும். இப்போ தேங்காய் பூ திருவி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா மூடி போட்டோமா நல்லா கொதி வந்துச்சு. இப்போ தான் நல்லா காய் வெந்து சுண்டி வருது. நல்லா தண்ணி சுண்ட வற்றணும். இந்த காயுமே நல்லா நார் சத்து அதிகம் உள்ள தண்டு இது. இது எல்லாருமே சாப்பிட்லாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ சுத்தமாக தண்ணி வத்திருச்சு. இப்போது தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். பூ மாதிரி தானே சூப்பராக இருக்குல்ல, அதனால் நாங்களாம் இங்கே தேங்காய் பூன்னு தான் சொல்லுவோம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் பூ சேர்த்த பிறகு அதிக நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. சும்மா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டுமே அடிதூளாக இருக்குங்க.
சூப்பரான அடிதூளான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. பாய் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.